வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் solo skiova செய்தது சரிதானா மற்றும் யூஎஸ் சாம்பியனுடைய ஓப்பன் சேலஞ்சிங்கில் யார் வரப்போகிறா, இதே போல் ஒரு சில ரஸ்லிங் செய்திகளை பற்றி இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். முதல் முதல்ல சேனலுக்கு வந்திருக்கீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் புது ரஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் உங்களுடைய கண்ணீர்லாம் எங்கே இருந்துச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். Roman Reigns எங்கப்பா, ட்ரைபல் சீஃப் எங்கப்பா, அவரை பார்க்க முடியலையே அப்படின்னு கேட்டீங்க. நான் வந்து ஸ்மாக்டவுன் நடக்கிற ஒரு நாளைக்கு முன்னாடியே ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். இந்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக்டவுனுக்கு Roman Reigns வரல, ரோமன் ரெயின்ஸை எதிர்பார்க்காதீங்க, 100% வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் ஸ்மாக்டவுனுக்கு வரல. இப்போ இன்னொரு சோகமான கேள்வியும் கிடச்சிருக்குது. ரோமன் ரெயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பேஸ் இன் பெர்லினில் மேட்ச் இல்லையாம். ஏன்னா WWE இப்போதைக்கு அஃபிஷியலாக 5 மேட்சை பார்த்தீங்கன்னா பேஸ் இன் பெர்லினில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பெர்லினை பொறுத்த வரைக்கும் WWE எந்த விதமான பெரிய லைவ் ஷோஸ்லையும் ஒரு 6-7 மேட்ச் நடத்துவாங்க. ஆனால் நார்மலான லைவ் மேட்ச்சில் 5 அல்லது 6ல் ஒரு மேட்ச் தான் நடத்துகிறாங்க. இப்போதைக்கு 5 மேட்ச் கன்ஃபார்ம் ஆகிருக்கிறதுனால ரோமன் ரெயின்ஸுக்கு பேஸ் இன் பெர்லினில் மேட்ச் இருக்காது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. Roman Reigns நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கும் வரமாட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் கிடச்சிருக்குது. இது கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸோடைய ரசிகர்களுக்கெல்லாம் ரொம்பவே ஒரு சோகமான விஷயமா இருக்கும். Roman Reigns ஏன் இப்போ கண்டினியூவாக ஸ்மாக்டவுனுக்கு வரமாட்டுக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ரோமன் ரெயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஃபியூடை வந்து WWE வந்து பெர்லியத்தில் கொண்டு போகலை, அதுக்கு அடுத்ததாக நடக்க போகிற பேட் பிளட் பேப்பர்லி தான் கொண்டு போகிறாங்க. அதனால தான் WWE பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த ஸ்டோரியை தள்ளி போட்டிருக்கிறாங்க. மேபி WWE பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை பேட் பிளட் பீப்பிளில் கூட சண்டை போடாமல் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் ஆனால் பேட் பிளட்டில் ரோமன் ரெயின்ஸ்க்கு மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் WWE மத்தியில் மட்டும் இல்லை, ஃபேன்ஸ் மத்தியில் இருக்குது. அதனால் பேட் பிளட் பேப்பரி டைம் நீங்கள் ரோமன் ரெயின்ஸை எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு Roman Reigns பார்த்தீங்கன்னா WWE பக்கம் வரமாட்டார். ஒரு சில வாரங்கள் நீங்கள் ரோமன் ரெயின்ஸை பார்க்க முடியாது. ரோமன் ரெயின்ஸை இதுக்கப்புறமா அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிருக்கிற டேட் எப்போன்னு கேட்டிங்கன்னா செப்டம்பர் 13. WWE பார்த்தீங்கன்னா USA நெட்வொர்க்குக்கு போக போகுது. அதாவது ஸ்மாக்டவுன் வந்து USA network போக போகுது. அப்போ நீங்கள் எதிர்பார்க்கலாம். WWEக்கு வேறு வழியே தெரிலங்க. கோடி ரோட்ஸுக்கும் கெவின் ஓவன்ஸுக்கும் இருக்கிற ஃபியூடு பார்த்தீங்கன்னா அகல பாதாளத்தில் போகுது. அன்டிஸ்பியூட்டட் WWE championship வந்து ஒரு US championship அளவு கூட இல்லை, அந்த அளவுக்கு ஒரு மொக்க ஃபியூடாக போயிட்டு இருக்குது. கெவின் ஓவன்ஸ் கூட அவர் போகிறாரு, ஃபைட் ஓவன்ஸ் ஃபைட். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல பேர் கூட நட்பாக இருந்து துரோகம் பண்ணியிருக்காரு. இதை தான் நம்ம ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆயுதமாக எடுத்திருக்காரு. ஏன்னா ட்ரிபிள் ஹெச்சுக்கு வேறு வழியே தெரில, இந்த ஸ்டோரியை எப்படி டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதும் அவருக்கு தெரில. அதனால ஒரே ஒரு வழி எடுத்து வச்சிருக்காரு. என்ன தெரியுமா? இதுக்கு முன்னாடி கெவின் ஓவன்ஸ் யார் யாருக்கெல்லாம் துரோகம் பண்ணாரோ அதை போட்டு காட்டு, இப்போ ஓன் கூட இருக்கிறானே கெவின் ஓவன்ஸ் அவனும் துரோகம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் கிரேசன் வாலரும் ஆஸ்டின் தெரியும் சொல்கிற மாதிரி காட்டிட்டாங்க. ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நம்ம ட்ரிபிள் ஹெச் இருக்கார்ல, இதில் கிறிஸ் ஜெரிக்கோவை லைவ் டெலிகாஸ்டில் காட்டியிருப்பாங்க. ஆமாங்க, கிறிஸ் ஜெரிக்கோவை லைவ் டெலிகாஸ்டில் காட்டுறது உண்மையிலேயே பெரிய விஷயம். நம்ம வின்ஸ் மெக்மேன் இருந்திருந்தாருன்னா ஷீல்டு மூமெண்ட்டில் டீன் ஆம்ப்ரோஸுடைய ஃபேஸை கூட பார்த்தீங்கன்னா காட்ட மாட்டார். அப்படி ஏன்னா இப்போ செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா Roman Reigns அடி வாங்கும்போது ஃபேஸ் ரியாக்ஷன் அதிகமாக கொடுக்கறது எல்லாருக்குமே தெரியும் டீன் ஆம்ப்ரோஸ் தான். பட் ஆனால் அதையே பிளர் பண்ணுவார். அப்படிப்பட்ட வின்ஸ் மெக்மேன் இப்போதைக்கு இல்லை, ட்ரிபிள் ஹெச் இருக்கிறாரு. அதனால் இப்போ அந்த ஸ்டோரிக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இவர் துரோகம் பண்ண விஷயம்லாம் தேவை அப்படிங்கிறதுனால கிறிஸ்டரிக்கோக்கு எப்படி அவர் துரோகம் பண்ணார் அப்படிங்கிறத வெளிப்படையாக காட்டியிருப்பார். கிறிஸ்டரிக்கோ AEW எனும் WWEடைய ஆப்போசிட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயமா இருந்தாலும் பிப்ரவரி 13 2017 நடந்த மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா WWE வந்து லைவாக காட்டியிருப்பாங்க இன்றைக்கி நடந்த ஸ்மாக்டவுனில். அது மட்டும் இல்லாமல் அவர் கோஃபிக்கு எப்படி துரோகம் பண்ணார், ஜான்ஸ்னாக்கு எப்படி துரோகம் பண்ணார், பெஸ்ட் ஃப்ரெண்ட் சாமி சைனுக்கு எப்படி துரோகம் பண்ணார், இந்த மாதிரி தான்ப்பா உனக்கும் துரோகம் பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. ஏன்னா டபிள்யூபிள்யூக்கு வேறு வழியே தெரில, இந்த ஸ்டோரியை எப்படி மூவ் பண்ணுறதுனே தெரில, அகல பாதாளத்தில் கிடக்குதுல்ல, அதனால் இப்படி காட்டியிருக்கிறாங்க. கிறிஸ்டரிக்கோவை 2018க்கு அப்புறமா நம்ம லைவ் ஷோவில் பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்மாக்டவுனில் 2017 நடந்த மூமெண்ட்டாக போட்டிருக்காங்க. அது ரொம்பவே நல்லா இருந்து உங்களில் எத்தனை பேருக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு மூமெண்ட்டையும் காட்டியிருந்தாங்க. கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா மெயின் இவெண்ட்டில் கிரேசன் வாலர் ஆஸ்டி தேடியை வின் பண்ணதுக்கப்புறமா டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் கையில் இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி துரோகம் பல பேருக்கு பண்ணியிருப்பார்ல, அதே மாதிரி கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணுற மாதிரி வந்து கடைசியில் அவருடைய டைட்டில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் இருக்க மாதிரி பண்ணியிருப்பாங்க. கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் ஒரு ஹீல் டர்ன் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அப்டேட் இருந்தது. ஸோ அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி இப்போ கெவின் ஓவன்ஸும் பண்ணிட்டு இருக்காரு. மேபி பார்த்தீங்கன்னா உங்கள் கெவின் ஓவன்ஸை கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வில்லனாக பார்க்கறது வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கான ஹிண்டிங்கை தான் கெவின் ஓவன்ஸும் கொடுத்துருக்காரு. கெவின் ஓவன்ஸை நீங்கள் எத்தனை பேர் வந்து ஹீல்டனாக பார்க்கறதுக்கு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் தட்டி விட்டுருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆசை இல்லை தான், பட் ஆனால் அப்படி இப்படி பண்ணாலும் பண்ணுவானுங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சமீபத்தில் யூஎஸ் சாம்பியனான எல்ஏ நைட் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதுவும் இன்றைக்கி நடந்த ஸ்மாக்டவுனில் என்னுடைய யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா நான் வந்து பேசின் பிரினில் ஓப்பன் சேலஞ்சிங் விடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு. இது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் ஒரு ஷாக்கிங்கான விஷயமா தான் இருக்குது. ஏன்னா எல்ஏ நைட் ஒரு நல்ல அப்படிங்கிற நிரூபிக்கிறதுக்காக ஒரு ஓப்பன் சேலஞ்சிங் விடுறாரு. இப்போ ரசிகர்கள் மத்தியில் என்ன பார்வை இருக்குன்னா அவருடைய ஆப்போனண்ட் யாராக இருக்கும் அப்படிங்கிறது தான். ப்ராக் லெஸ்னர் ப்ரோ, ப்ராக் லெஸ்னர் தான் ப்ரோ வர போகிறாரு, ஒரு யூஎஸ் சாம்பியன் வின் பண்ண போகிறாரு ப்ரோ அப்படின்னு சில பேர் சொன்னாலும் சரி, சில பேர் பார்த்தீங்கன்னா இல்லைப்பா அதெல்லாம் நடக்காது, நம்ம ஜான்சினா இருக்கார்ல அவர் ரிட்டர்ன் ஆக போகிறாரு, நைட்டு கூட ஒரு மேட்ச் விளையாட போகிறாரு அப்படின்னு சில பேர் சொல்கிறீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இல்லை ப்ரோ ஜெம்மி ஊசோ ரிட்டர்ன் ஆக போகிறாரு அப்படின்னு சில பேர் சொல்லுவீங்க. பட் ஆனால் இப்போதைக்கு எனக்கு என்ன தெரியுமா அப்டேட் கிடச்சிருக்குது, ஃபினோமினல் ஒன் ஏஜே ஸ்டைல் இருக்கிறார்ல, ஸோ அவரு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஆல்ரெடி எல்ஐ நைட்டுக்கும் ஏஜே ஸ்டைலுக்கும் முடிக்கப்படாத கணக்குகள் அப்படியே பார்த்தீங்கன்னா மலையில் நனைஞ்ச ஜட்டி மாதிரி காயாமையே கிடக்குது. ஸோ அதை முடிச்சு வைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள பேசின் பெரிங்கில் ஒரு மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது. அது கண்டினியூவாக கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்பா எடுத்துக்காட்டுக்கு எதை பற்றி சொல்லணும்னு உனக்கு விவஸ்தை இல்லையா, ஜட்டியை பற்றி சொல்றியான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியணும்ல, அதுக்காக சொன்ன மயிலாட். அதே மாதிரி நேற்றுக்கு உங்களுடைய கேள்விக்கெல்லாம் நான் ஆன்சர் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா மெயின் ஈவெண்ட்டில் ஒரு தரமான சம்பவம் நடந்தது. Jacob fatu பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய விஷயங்கள் இப்போ WWE பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு மான்ஸ்டர் மாதிரி தான் நமக்கெல்லாம் காட்சியளிக்கிறாரு. solo skiova வுக்கு Jacob fatu கொஞ்சம் பிடிக்கல போல இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே எக்னாலேஜ் பண்ண சொல்லும்போது Jacob fatu பற்றி நீ முன்னாடி வா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. Jacob fatu பேச ஆட்டாலும் அவருடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் சூப்பர். கஷ்டப்பட்டு டாக்டிங் டைட்டில் வின் பண்ண Jacob ஃபாட்டுவை இந்த டைட்டில் தூக்கி நீ டாமா டாங்கா டாங்கா லோலா கிட்ட கொடுத்துட்டு உன்னுடைய டாக்டிங் பார்ட்னர் வந்து இதுக்கப்புறமா டாமா டாங்கா கிடையாது டாங்கா லோலா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய டைட்டில் கொடுக்காரு. உங்களுக்கு என்ன ஒரு ஆனந்தம், என்ன ஒரு ஆனந்தம் வந்து கரடிக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என்ன ஒரு ஆனந்தம் நம்மக்கிட்ட டைட்டில் வருதுன்னு. ஆல்ரெடி பாட்சிட்டு மூமெண்ட்டுடைய ஹீரோவாக இருக்காருங்க டாங்காலோலா, அவர்கிட்ட ஒரு டைட்டில் கொடுக்குறாங்க. ஸோ கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே செம்ம கோவத்தில் அப்படி இந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் கொடுக்கணுமா, இவன் பேச்சை கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தாரு. பட் ஆனால் வேறு வழி இல்லை, இவன் தான் ட்ரைபல் சீஃப், இவன் தான் உயிரெடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா தன்னுடைய டைட்டிலை கொடுத்துட்டாரு. ஸோ Jacob fatu பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சோகமாக இருந்தது. ஸோ Jacob fatu செய்தது சரியா இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சரிதான். ஏன் கேட்டிங்கன்னா Jacob ஃபாட்டுக்கு காலில் அடிபட்டுருக்குது, அவரால் இன்னைக்கு நடந்த ஸ்மாக்டவுனில் அவர் வந்து மேட்ச் விளையாட முடியாது. ஸோ அதனால் கூட மேபி பார்த்தீங்கன்னா WWE வந்து Jacob fatu நீங்கள் வந்து டைட்டில் கொடுத்துருங்க, இது ஒரு ஃபியூடுக்காகவும் இருக்கும், உங்கள்கிட்ட இருந்து டைட்டில் solo skiova பிடுங்கி டாங்காலோட்ட கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபியூடுக்காகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்ஜுரியில் இருக்குது, சண்டை போட முடியாது, ஸோ அதை தடுக்கிற மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு WWE வேணால் முடிவு பண்ணியிருக்கலாம். ஏன்னா நிறைய சமீபத்தில் பார்த்துருப்பீங்க Jacob fatu காலில் இன்ஜுரி பட்டு அவர் கொஞ்சம் காலில் கட்டெல்லாம் போட்டிருந்தாருன்னு. ஸோ அதுக்காக கூட Jacob fatu பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்த டாக்டிங் டைட்டில் பிடுங்கிருக்கலாம். ரெண்டாவது விஷயம் இருக்குது, Jacob fatu Roman Reigns level கூட மோதுறாரு. அப்போ அவர்கிட்ட டாக்டிங் டைட்டிலாக இருந்தால் ஒரு தனித்துவமாக தெரியாது, நல்லா இருக்காது. ஒரு டைட்டிலே இல்லாட்டாலும் நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக கூட மேபி பார்த்தீங்கன்னா Jacob fatu கிட்ட இருந்த டாக்டிங் டைட்டில் பிடுங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எது எப்படியோ இப்போ Jacob fatu கிட்ட டாக்டிங் சாம்பியன்ஷிப் இல்லை, பட் ஆனால் அந்த ஃபியூடை ரொம்பவே நல்லா கொண்டு போயிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதை பற்றின தெளிவான விளக்கத்தை நாளைக்கு நான் wrestling king 2.0 சொல்கிறேன். மற்றும் wrestling king 2.0 நீங்கள் அப்படியே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணல. இன்றைக்கி Jacob fatu solo skiova பேசுனதை பற்றி நான் ஒரு வீடியோவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போட்டுக்கிறேன். பார்க்காதவங்க எண்டு ஸ்க்ரீனில் ஒரு வீடியோ இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு நல்லதொரு ரெஸ்லிங் செய்தியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.